பாபநாசத்தில் ரூபாய் 1.24 கோடி செலவில் கட்டி முடிக்கப்பட்டு 5 மாதங்களாகியும் திறப்பு விழா காணாத ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி கட்டிடத்தை உடனடியாக திறக்க வேண்டும் என்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி வெண்ணாற்றில் தண்ணீர் திறப்பு அதிகரிப்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 380 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். மிகவும் பழமை வாய்ந்த இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் உள்பட 9 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இங்கு 5 கட்டிடங்களில் வகுப்பறைகள் இயங்கி வந்தன. ரூபாய் 1.24 கோடி மதிப்பில் 8 புதிய வகுப்பறைகள் நாளடைவில் அந்த வகுப்பறை கட்டிடங்கள் சேதம் அடைந்ததால் அந்த கட்டிடங்களை இடித்துவிட்டு ரூபாய் 1,24,00,000 மதிப்பில் 8 வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த கட்டிட பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு 5 மாதங்களுக்கு மேல் ஆகியும் இன்னும் இந்த பள்ளி கட்டிடம் திறக்கப்படாமலேயே உள்ளது. இதன் காரணமாக மாணவ மாணவிகள் மரத்தடியிலும் வரண்டாவிலும் அமர்ந்து பாடம் படித்து வருகின்றார்கள். மேலும் போதிய இடவசதி இல்லாததால் மாணவ மாணவிகள் வெட்ட வெளியில் அமர்ந்தும் பாடம் படித்து வருகிறார்கள். விரைவில் மழைக்காலம் தொடங்க உள்ளதால் மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட திறப்பு விழா காணாமல் இருக்கும் புதிய வகுப்பறை கட்டிடத்தை திறக்க வேண்டும்.